காய்ஸ், இப்போ தான் தென்னை மரம் ஏறி முடிச்சுட்டு வந்தேன். கையோட நேராக எங்கள் ஊரில் உள்ள ஒரு அண்ணனுக்கு வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். என்ன வேலைனா, காலையிலே ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாரு, தம்பி எங்கள் வீட்டு கரும்புக்கு ஒரு 3 மூட்டை தீனி கலந்து போடணுமான்னு சொல்லியிருந்தாரு. சரி, நானும் வேலைக்கு வரணும்னு சொல்லிட்டு நானும் போய் தீனியெல்லாம் கலந்துட்டேன். கலக்கும்போது கையில் கத்தி பட்ட இடம் பூரா பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிடுது. அப்புறம் ரோட்லேருந்து கொல்லிக்கு தலையிலே தான் தூக்கிட்டு வரணும் நம்மளுக்கு. ஏன்னா வண்டி வராது, சுற்றி வயலுன்றதுனால அந்த கரும்புலையும் தண்ணி பாய்ச்சி வச்சுட்டாங்க. சேத்துல அந்த தீனி மூட்டை தூக்கி நடந்து கூட வர முடியல. அதுக்கே நான் பாதி பாதி மூட்டையாக தான் தூக்கிட்டு வரேன். முழு மூட்டையை அவ்வளோ தூரத்துலேருந்து தூக்கிட்டு வர முடியாது. ஏன்னா அவ்வளோ வெயிட்டாகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் காலையில் வெயில் போட்டு சுட்டு எரிக்குது. ஸோ நான் தீனிலாம் போட்டு முடிச்சுட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இதோட உங்கள் வேலை முடிஞ்சுதான் கேட்டால் இதோட முடியல. காலையிலேருந்து எங்கள் மாடு சாணியில் இன்னும் யாரும் ஆளெல்லாம் நான் தான் போய் வாரி ஆகணும். காய்ஸ், நான் காலேஜ் போகிறதுக்குள்ளே எவ்வளோ வீட்டு வேலையை முடிச்சுட்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் முடிச்சுட்டு தான் நான் காலேஜுக்கே போவேன். ஏன்னா எங்கள் அம்மாவும் காலையிலேயே வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க வேலையை விட்டுட்டு வரதுக்கே மணி ஒரு 12 ஆகிடும். அவங்க வந்து அவங்களால இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருப்பாங்க. ஸோ என்னால் முடிஞ்சது ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை செய்ய முடியுமோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் காலேஜுக்கு போவோம். அப்புறம் நானும் சாணியெல்லாம் வாரி முடிச்சுட்டேன். காலேஜுக்கும் டைம் ஆயிடுச்சு. ஸோ நான் போய் காலேஜ் கிளம்பணும். மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.